வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இந்த இயற்கை வழி என்கிற நிகழ்ச்சியை நீங்கள் நாளாந்தம் பார்த்து வருகின்றீர்கள். இலங்கையினுடைய பகல பகுதிகளிலும் கொட்டி தீர்த்த மழை, பெருவெள்ளம், எல்லா வகையிலுமே மக்கள் அழிவுகளை சந்தித்திருக்கின்ற ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்திலே நாங்கள் பல்வேறுபட்ட எங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை பொறுத்தவரை பல்வேறுபட்ட பிரச்சனைகளையும் அழிவுகளையும் இழப்புகளையும் சந்தித்தவர்களாக இருக்கின்றோம். ஆனாலும் கூட இந்த விவசாயிகள் என்பவர்கள் இந்த அழிவுகளை பார்த்து துவண்டு போவதில்லை. எப்பொழுதுமே அவர்கள் ஒரு அழிவு நடந்தாலும் கூட அடுத்த கட்டம் தங்களுடைய நகர்வுகளை மேற்கொள்வார்கள், தங்களுடைய பயிற்சிகை நடவடிக்கைகளை உடனடியாக ஆரம்பிப்பார்கள். மீண்டும் தாங்கள் ஏற்பட்ட இழப்புகளிலிருந்து தங்களுக்கு ஏற்பட்ட நட்டத்திலிருந்து மீண்டெழுவதற்காக விவசாயத்தையே மேற்கொள்வார்கள். உண்மையில் இந்த இனிவரும் காலங்கள் மிகவும் பிரச்சனைக்குரிய. உண்மையில் வெள்ளம் மழை ஓய்ந்து விட்டது, வெள்ள நிலைமைகள் ஓரளவு சீராகி கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட எங்களுக்கு தொடர்ச்சியாக இதனுடைய தாக்கம் இருந்து வரப்போகின்றது. அதில் மிக முக்கியமான பிரச்சனை இந்த மரக்கறிகளினுடைய விலை. விவசாய உற்பத்தி பொருட்களான உடனடியாக விளைந்து எங்களுக்கு பயன் தருகின்ற இந்த மரக்கறிகளினுடைய விலை சந்தையிலே மிகச் சடுதியாக அதிகரிக்கின்ற காலமாக இனிவரும் காலம் இருக்க போகின்றது. இதற்கான காரணம் என்னவென்றால், எல்லா இடங்களிலும் மரக்கறி பயிர்கள் அழிவடைந்ததன் காரணமாக மரக்கறிகள் சந்தையிலே தட்டுப்பாடு ஏற்படுவதனால் அதிக விலைக்கு விற்கப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்படும். உண்மையில் நான் இந்த வீட்டு தோட்ட செய்கையாளர்களுக்கு அடிக்கடி கூறிக்கொள்ளுகின்ற விடயம், நாங்கள் வீட்டு தோட்டம் செய்கின்ற போது எந்த காலத்தில் மரக்கறிகள் அதிக விலையாக இருக்கின்றதோ அந்த காலத்தில் நாங்கள் மரக்கறிகளை உற்பத்தி செய்யக்கூடிய வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று. அந்த வகையிலே இவ்வாறான ஒரு வெள்ளம் ஏற்பட்டாலும் கூட அதற்கு தாக்குப்பிடிக்கக்கூடிய வகையிலே பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள முடியும். நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்ற இடம் அதற்கு நல்ல ஒரு சான்றான இடம். உங்களுக்கு தெரியும். நிலப்பகுதி இதற்கு பின்னுள்ள இடங்களில் இருந்தாலும் கூட அங்கு இருக்கின்ற பயிர்கள் அழிவடைந்தாலும் கூட இந்த இடத்திலே சாடிகளிலே நடப்பட்டிருக்கின்ற தக்காளிகள் மிக மோசமாக மழையாலே பாதிக்கப்படுகின்ற ஒரு பயிராக தக்காளி இருக்கும். ஏனென்றால் தக்காளிகள் உடனடியாகவே மழைக்கு முறிவடைந்து அல்லது அழுகி இவ்வாறு ஏதோ ஒரு வகையில் மழை என்றவுடன் பாதிக்கக்கூடிய ஒரு பயிராக இருக்கும். ஆனாலும் கூட நீங்கள் பார்ப்பீர்கள், நான் நிற்கின்ற பகுதியிலே சாடிகளிலே நடப்பட்ட தக்காளிகள் அதிகளவான காய்களோடு இருக்கின்றன. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், உண்மையில் இவ்வாறான வழிமுறைகளை விவசாயிகள் பின்பற்ற வேண்டும். என்னென்று சொன்னால், இந்த சாடிகளிலே இவற்றை இந்த எந்தளவு பெருமழை பெய்தாலும் கூட இந்த சாடிகளுக்குள்ளே விழுகின்ற நீர் உடனடியாக வடிந்துவிடும். ஓரளவு மழை குறைகின்ற போது சாடிகளுக்குள்ளிருந்து நீர் வடிந்துவிடும் என்று உண்மையில் இந்த சாடிகளுக்குள்ளே இன்றளவில் இப்போ 3 நாட்களாக மழை மிகவும் குறைவு அல்லது இல்லை என்று சொல்லலாம். இன்றளவில் இந்த சாடிகள் உலர்ந்த நிலைக்கு வந்துவிட்டன. அதனால் தான் இந்த சாடிகளிலே இருக்கின்ற தக்காளிகள் செழிப்பாகவும் அதிகமான காய்களோடும் இருக்கின்றன. இவ்வாறான நடவடிக்கைகளை நாங்கள் செய்வோமாக இருந்தால் இந்த இவ்வாறான நிலைமைகள் ஏற்பட்டதன் பின் சந்தையிலே அதிகளவாக மரக்கறிகள் விற்கின்ற போது நாங்கள் சொந்தமாகவே மரக்கறிகளை எங்கள் வீட்டு தோட்டத்திலே பாதுகாத்து பயன்பெற்றுக் கொள்ள முடியும். எனவே இந்த விஷயங்களை, அதாவது வெள்ளம் ஏற்படுகின்ற போது நாங்கள் பயிர்களை எவ்வாறு பாதுகாத்து அதிலிருந்து பயனை பெறுவது போன்ற விடயங்களை நான் தொடர்ச்சியாக சொல்லியிருக்கின்றேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகம் அதனை வலியுறுத்துகின்றேன். இவ்வாறான நடவடிக்கைகளை நிச்சயமாக வீடுகளிலே நாங்கள் செய்ய வேண்டும். அதாவது பெருவெள்ளம் ஏற்பட்டாலும் கூட எங்களுடைய வீட்டிலே நடுகின்ற பயிர்கள் பாதிக்கப்படக்கூடிய வழிமுறைகள், அதிலே இது ஒரு முறை. இந்த சாடிகள் பைகளிலே பயிர்களை நட்டு மிகவும் உயரமான இடங்களில் நாங்கள் வைத்துக் கொள்வது. இதிலும் இன்னும் ஒரு நன்மை இருக்கிறது என்னென்னு சொன்னால், இவ்வாறான அதிக மழை, அதிகமான புயல் போன்றவை ஏற்படுகின்ற போது இவற்றை நாங்கள் பாதுகாப்பான இடத்திலே நகர்த்தி வைத்துக் கொள்ள முடியும் என்று ஏற்கனவே நான் கூறியிருக்கின்றேன். அவ்வாறு செய்வதனூடாக திரும்பவும் மழை விட்டு ஓய்ந்ததன் பின் உரிய இடங்களிலே அவற்றை நகர்த்தி வைத்துக் கொள்ள முடியும். இவ்வாறு செய்வதன் ஊடாக நாங்கள் இந்த பிரச்சனை, அதாவது இப்படி வெள்ளம் ஏற்பட்டு ஓய்ந்ததன் பின் சகல பயிர்களும் அழிவடைந்ததன் பின் சந்தையிலே மிக உச்சத்தை தொடுகின்ற மரக்கறி விலை தொடுகின்ற போது நாங்கள் எங்களுடைய வீட்டிலே மரக்கறி உற்பத்திகளை செய்து கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.